சிக்கன் வச்சு இதை போல் ஒரு சாதம் செஞ்சு பாருங்கள். பிரியாணியோட செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதம் நம்ம ஒரே கடாயில் செஞ்சு முடிச்சிடலாம். வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். அதே போல் பிரியாணியோட டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு ஆறு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரப்பட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, மூணு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய். காஞ்ச மிளகாய் வந்து நல்லா செவந்து வரட்டும். காஞ்ச மிளகாய் இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடியை நறுக்குன வெங்காயம், அதாவது இது பெரிய சைஸ் வெங்காயம், நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. அதே போல் வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வர டைமில் கூடவே மூணு தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணது, இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளி வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கிடணும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதக்கிக்குங்க. நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டு வாங்கிக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்குங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க, தண்ணி சேர்க்காமலே. ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் வந்து தண்ணி நிறைய வருது பாருங்கள். அதனால தான் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துட்டோமா அதிகமாக தண்ணி ஆகிடும். இப்போ வந்து சிக்கனில் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அதே போல் ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே வெந்ததுனால சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா சேர்த்த உடனே நல்லா மசாலா வாசனை கம கமன்னு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், அதிகம் தண்ணி தேவையில்லை. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடணும், அப்படியே விடக்கூடாது. பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கரெக்டாக எண்ணெய் திரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். அதே போல் சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கழண்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ரைஸ் போட்டு கிளறதுக்கு முன்னே கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுடுங்க. சப்போஸ் வந்து கிரேவி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ரைஸ் இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதிலையும் செய்யலாம், இல்லை சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வடிக்கிறது மட்டும் நல்லா உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மேலவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இப்போ வந்து அப்படியே கிளறுங்க. இந்த போல் பட்டை கரண்டியாக வச்சுக்கணும், குழி கரண்டியாக இருக்கக்கூடாது. குழி கரண்டியாக இருந்தால் ரைஸ் வந்து உடையும். நீங்கள் ஜல்லி கரண்டியாக இருந்தால் கூட பட்டையாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறுங்க. அதோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் கடாய் சாதம் ரெடி.